என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வராகி என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்டுவிட்டு நீ கண்ணுறங்க வேண்டும். ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா தினமும் இதைத்தான் சொல்கின்றாய், எங்கே பெருமகிழ்ச்சி வந்தது, பேரிடிதான் தலையில் வந்து விழுந்தது என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த வராகி என் செவிகளில் வந்து விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்காக அம்மா வருந்த போவதில்லை, வேதனைப்பட போவது கிடையாது. நான் என்ன உன்னை போல எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்க முடியுமா? என்னுடைய வாக்கினை நீ மதிக்காமல் இப்படி சொல்கிறாய் என்று நான் வருந்த முடியுமா? ஒரு பொழுதும் நான் அதை செய்ய மாட்டேன். என் பிள்ளையினுடைய எண்ணம் என்னவென்று எனக்கு தெரியும். கள்ளம் கபடம் இல்லாத மனதை கொண்ட என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவதனால்தான் நீ இது போன்று நினைக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தானே அம்மா வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் கஷ்டத்தை கண்டு நான் உன் மீது கோபம் கொள்வேனா? ஒரு நாளும் இந்த தாய்க்கு உன் மீது கோபம் வராது. உன்னுடைய சூழ்நிலைகளை புரிந்து நீ எதனால் இந்த அளவிற்கு வேதனைப்படுகிறாய் என்று தெரிந்து கொண்ட பிறகு நான் ஒரு நாளும் உன்னுடைய கஷ்டத்தை கேலி செய்யவும் மாட்டேன், கிண்டல் செய்யவும் மாட்டேன். எனக்கு தெரியும் என் பிள்ளையின் வேதனை என்னவென்று. என்னை அன்றி வேறு யாரால் உணர முடியும் என் பிள்ளை உன்னுடைய நிலையை? என் தங்கமே, அதனால் இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் ஒருபொழுதும் நீ விளையாட்டாக எடுத்து கொள்ளாதே. நான் ஒரு விஷயத்தை உனக்கு தந்து விடுவேன் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் அதில் இருக்கும். அம்மா எப்படியும் நமக்கு அதை தருவாள், இன்று இல்லை என்றால் நாளை தருவாள் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கென்று தருகின்ற அத்தனை விஷயங்களையுமே இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடுதான் நான் வைத்திருக்கின்றேன். உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதனை தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். நான் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒரு பொழுதும் அதை தராமல் நான் விட்டுவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கைக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன்னிடத்திலிருந்து பறிக்க மாட்டேன். உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்து வைத்திருக்கின்றேனோ அதை அந்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நான் தருவேன் என்பதனை என் பிள்ளை மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் நிச்சயமாக பதில் கிடைக்கும். உனக்கான பதிலை இந்த அம்மா நிச்சயமாக தருவேன். எதற்கும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை நினைத்தும் என் குழந்தை காயப்பட வேண்டிய கட்டாயம் இல்லை.
நீயாக ஏற்றுக்கொள்ளாமல் எந்த ஒரு விஷயமும் உன்னிடத்தில் வராது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களும் கவலைகளும் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் ஒரு நாள் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் கஷ்டப்பட்டாய், இத்தனை காலமும் வேதனைப்பட்டாய். இனிமேல் இந்த கஷ்டமும் கவலையும் உனக்கு நிலையானது அல்ல. இதுவெல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்திற்கு பின்னாலும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை இப்படியே இருக்க வைக்கவா இந்த அம்மா ஆசைப்படுகின்றேன்? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல நான் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை எந்த இடத்திற்கு தூக்கிச் செல்ல வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ எத்தனை இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இவர்கள் ஒரு நிமிடம் நல்லவர்களாகவும் அடுத்த நிமிடமே கெட்டவர்களாகவும் மாறி உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்துகிறார்கள் என்பதனை நான் நன்கு அறிவேன். நீ பட்ட ஒவ்வொரு காயங்களுக்கும் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி அத்தனை சாதாரணமாகவெல்லாம் உன்னை விட்டு விடுவதில்லை. என் பிள்ளைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நன்கு அறிவேன். நான் உன் வாழ்க்கையில் என்ன தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியின் அன்பு என்ன உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வாழ்க்கையில் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை போட்டு புரட்டி எடுத்த காலங்கள் எல்லாம் இனிமேல் இல்லை. இனி அந்த கஷ்டத்தை நீ போட்டு புரட்டி எடுக்கப் போகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய மனது தெளிவடைய தொடங்கிவிட்டது. உன்னுடைய மனது இந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருப்பதை உன்னால் அனுபவிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. நம்மால் நினைத்தால் நிச்சயமாக எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் நம் வாழ்க்கையாக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இது ஒன்று போதும். இந்த வராகி நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் அத்தனையையும் கொடுத்து உனக்கு நல்ல நிலையை நான் சர்வ நிச்சயமாக தந்து விடுவேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை வாழ வைக்கும். நீ என்ன செய்தாலும் நீ நல்ல எண்ணங்களை கொண்டால் அது உன்னை வாழ வைக்கும். நீ கெட்ட எண்ணங்களை கொண்டால் அது உன்னை வீழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் அல்லவா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் என் பிள்ளைக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை. என் தங்கமே, மற்ற நாட்களில் கூட உன் மனது வேதனைப்படும் பொழுதெல்லாம் இந்த அம்மா அதனை வேடிக்கை பார்த்ததாக நீ எண்ணுகின்றாய். எந்த நாளிலுமே நான் உன் கஷ்டங்களை வேடிக்கை பார்த்தது கிடையாது.
என் பிள்ளைக்கு என்ன நிலை, என் பிள்ளையின் சூழ்நிலை என்னவென்று எனக்கு தெரியும். என் பிள்ளையே, அதனால் நான் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய நிலையை உணர்ந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்துதான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக அம்மா எப்படியும் உன்னை வாழ்க்கையில் கரை சேர்க்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுப்பதில் எனக்கென்ன கஷ்டம்? அம்மாவிற்கு அதில் ஏதும் கிடைக்கப் போகின்றதா? என் பிள்ளையை வேதனைப்படுத்தி பார்ப்பதனால் எனக்கென்ன சந்தோஷமா? நீ காயம் கொண்டால் நானும் காயம் கொள்வேன். என் பிள்ளை வேதனைப்பட்டால் அம்மா வேதனைப்படுவேன். என் பிள்ளை கண்ணீர் வடித்தால் இந்த தாயானவள் நானும் கண்ணீர் வடிப்பேன். அதுதான் உண்மையான அன்பு. அதுதான் உன்மீது நான் கொண்டிருக்கின்ற அன்பு என்பதனை புரிந்து கொண்டு என்றென்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த தாயினுடைய மனநிலையை நீயும் புரிந்து கொள்ள முயற்சி செய். நடக்கவில்லை என்றவுடன் அம்மா மீது கோபம் கொள்ளாமல், கிடைக்கவில்லையே என்றவுடன் அம்மாவின் மீது வேதனைப்படாமல், நம் தாய் நமக்கு நல்லதைத்தான் செய்கின்றாள், ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நமக்கு இதை தருகின்றாள் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொண்டு உனக்கானதை முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும் என்பதனை நீ முதலில் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, சந்தோஷங்களை அதிகமாக உன் வாழ்க்கையில் நான் தர வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம், நீ அனுபவித்த சோதனைகள் எல்லாம் ஏராளம். இதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்றால் என் பிள்ளை, நீ அனுபவிக்கின்ற அத்தனை சோதனைகளிலும் இருந்து முதலில் மீண்டு வர வேண்டும். உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். அப்படி ஒரு முறை நீ மீண்டு வந்து விட்டாயானால் இனி எல்லாமுமே உனக்கு சந்தோஷமானதாக மாறிவிடும். என் பிள்ளையின் வாழ்க்கை சூழ்நிலைகள் நிச்சயமாக மாற்றத்தை காணும். என் குழந்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன் முன்னால் நிச்சயமாக நடக்கும். யார் நினைத்தாலும் சரி, இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது என்பதில் தெளிவாக இரு. இதை எப்பொழுதுமே தெய்வம் உனக்கு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அடுத்தவர்களால் தான் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மற்றவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களினால்தான் என் பிள்ளை மிகுந்த சோதனைக்கு ஆளாகி நிற்கின்றாய். நீயாக தேடிக்கொள்கின்ற பிரச்சனைகள் ஒருபுறம் இருக்க, மற்றவர்கள் தருகின்ற பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றதல்லவா? இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நல்லதை அடைய என் பிள்ளை எப்பொழுதும் நீ முன்னே வந்து கொண்டே இரு. நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக அடைய முடியும். யார் நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை அவ்வளவு எளிதாக வெளியே கடத்திவிட முடியாது. யார் நினைத்தும் உன் சந்தோஷங்களை உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட முடியாது. அதனால் நடப்பது எல்லாம் இந்த தாயின் ஆசிகளோடு உனக்கு நல்லபடியாக நடக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு அம்மாவின் அன்பை பெற்றுக்கொண்டாய் என்கின்ற மகிழ்ச்சியோடு இன்று இரவை கடந்து வா.
என் பிள்ளையே, உறக்கத்தை நல்லபடியாக எடுத்துக்கொண்டு உன் மனநிலையை தெளிவாக வைத்துக்கொண்டு வராகி என்னை வணங்கி நாளைய விடியலை எதிர்நோக்கு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய மகிழ்ச்சி நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய கைகளில் தவளப் போகின்றது. என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்கும் பொழுதே உன் மனதிற்குள் ஒரு நிம்மதி பிறந்திருக்கும். இந்த நம்பிக்கையில்தான் நான் தினமும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனநிலை கவலையிலிருந்து சந்தோஷத்தை நோக்கி வர வேண்டும். அதுதான் இந்த தாயினுடைய முழுமையான நோக்கமும் கூட. என்னுடைய நோக்கத்தை நான் நிச்சயமாக சரி செய்து கொண்டு உன் வாழ்க்கையை நான் நேராக்கி கொண்டிருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் எப்பொழுதும் இருக்கின்றது. என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் உன் சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.